அறிவியல் சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் நம்முடைய கான்ஸ்டியூஷன் என்ன சொல்றது அரசியல் சட்டம் ஏஹெச் பிரிவு என்ன சொல்லுகிறது நாட்டு மக்களை அறிவியல் மனப்பான்மை உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம் அதை தான் நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கின்றது தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு விதம் நம்பிக்கை இருக்கும் அந்த நம்பிக்கையில் நாங்கள் குறுக்கில்லை ஆனால் எந்த நம்பிக்கையாகவும் அதை பகுத்தறிந்து பாருங்கள் அப்படின்னு நாங்க சொல்றோம் அவ்வளவுதான் இந்த குழந்தைங்களுக்கு இந்த பேட்டன் ரைட்ஸ்னால் எப்படி அதை கண்டு அது எப்படி அதை நம்ம எடுத்துக்கிறது எப்படி நம்ம வந்து பயன்படுத்துவது அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் இருக்கின்றார்கள் சைனாக்காரன் ஒவ்வொரு வருஷமும் பல்லாயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகள் சின்னதாக கண்டுபிடிச்சா கூட பேட்டன் ரைட்ஸ் வாங்கி நம்ம வச்சுக்கிறாங்க இப்போ நமக்கு அது தெரியல நம்ம ரொம்ப அழகாக நம்ம நம்ம வந்து என்னென்னு கண்டுபிடிக்கலாம் மக்களுடைய நல்லதுக்காக கண்டுபிடி நம்மளுடைய சுயநலமாக நமக்கான நல்லதுக்காக கண்டுபிடிக்கலாம் மக்களுடைய பயன்பாட்டிற்காக நாட்டின் பயன்பாட்டிற்காக சமூகத்தினுடைய அந்த மேம்பாட்டிற்காக நம்முடைய கண்டுபிடிப்புகள் ஒவ்வொன்றுக்கும் இந்த பேட்டன்ட் ரைட்ஸ் நம்ம எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதையும் நம்முடைய டீச்சர்ஸ் நம்முடைய இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரிய ஆளுமைகள் நீங்களும் அது போன்ற அவங்களுக்கான அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியது நம்முடைய மிகப்பெரிய ஒரு கட்டாயமாக இருக்கின்றது காணலும் சேகையும் செய்யும் அறிவுரையும் ஆண்டது அமைச்சு ஒரு அமைச்சர் என்பவர் தன்னுடைய திட்டமிடல் என்று வரும்பொழுது அந்த காலத்திற்கேற்ற எந்த மாதிரியான காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் அந்த திட்டத்தை செயல்படுவதற்கு எது போன்ற கருவிகளை நாம் பயன்படுத்த வேண்டும் அன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்துக்கு தகுந்தால் போல் அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்திட வேண்டும் என்கின்ற வகையில்தான் இன்றைக்கு எங்களுடைய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களை எல்லாம் அது போன்று உழைக்க வேண்டும் அதனை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சி என்பது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லைக் டு தேங்க் நம்முடைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஃபார் கிவிங் மீ த செகண்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் திஸ் கைண்ட் ஆஃப் ப்ரோக்ராம் ஃபேஸ் பூஷேக் குத்மா சார் சொன்னார் ஒரு ஆஃப் அன்கு முன்னாடியே வந்துட்டார் லாஸ்ட் டைம் தான் வந்தார் அப்படின்னு சொன்னாங்க எஜுகேஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு வரும்போது பிஃபோராக வரணும் ப்ரோக்ராமிங் எஜுகேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஃபோர் சி பண்ணி பண்ணணும் ஸோ இதுதான் எங்களுடைய தாரக மந்திரகமாக எஜுகேஷன் சிஸ்டத்தை நாங்கள் கடைப்பிடிக்கக்கூடியது இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வெரி ரெஸ்பெக்ட்ஃபுல் நம்முடைய உமாசங்கர் ஐஏ சார் பல்வேறு விதமான ஈடிஐல என்ன நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக ஸ்டூடெண்ட்ஸுடன் இந்த இன்னோவேட்டிவ் என்று வரும்பொழுது அதை எப்படி நாங்கள் அதை பயன்படுத்தி கொள்கின்றோம் லாஸ்ட் இயர் எம்எஸ்எம்இ செக்டார் மூலமாக நடந்த சென்னை ட்ரெயில் நடந்த அந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொண்டேன் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களோடு மேடைக்கு ஏறுவதற்கு முன்பாக அங்கே ஷோகேஸ் பண்ணி வச்சிருந்த ஒவ்வொரு இன்னவெட்டி வைடாஸையும் நாங்கள் பார்த்துட்டே வரும்போது ஒரு இடத்துல எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருந்தாங்க ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஸோ அவங்களோட இன்னவெட்டிவ் ஐடியாஸை அங்கே அவங்க காட்சியப்படுத்தியிருக்கிறார்கள் அதற்கு இப்போ சார் சொன்ன மாதிரி அதற்கான நாங்கள் ஸ்பெஷல் ஃபண்ட் ஒதுக்குறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஸோ அதை எவ்வளோ வேகமாக ஒரு அரசாங்கம் நம்முடைய மாணவ செல்லங்களுடைய இந்த கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி கொடுத்துருக்கு தயாராக இருக்கின்றது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அந்த நிகழ்வை பார்த்து நாங்கள் பிரமித்து போனோம் ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பல்விதமான யூத்ஸ்லாம் இருந்தாங்க பட் தாண்டி ஒரு யூனிஃபார்ம் போட்டு எங்களுடைய தான் ஒட்டுமொத்தமாக நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக அமைந்தது என்று சொன்னார் அது போன்ற ஒரு நிகழ்ச்சி குறிப்பாக இது போன்ற நிகழ்வுக்கு நான் வருவதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய என்னுடைய ஒன் ஆஃப் மை ஃபேமிலி கூட சொல்றேன் அந்த சகோதரர் ஏ செல்வம் அவர்கள் இது எங்களுடைய தாத்தா காலத்திலேருந்து தொடங்கக்கூடிய ஒரு நட்பு அது ஆக இதை ஸ்டூடெண்ட்ஸ் ரிலேட்டடாக என்று வரும்பொழுது எப்படி மறுக்க முடியும் அது எல்லாத்துக்கும் டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்தாங்க நம்முடைய காம்பியில் சீக்கிரம் முடியுங்க ஏன்னா அமைச்சருக்கு பல்வேறு அடுத்த நிகழ்ச்சிகள் அடுத்த நிகழ்ச்சிங்கிறதும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான நிகழ்ச்சி தான் இது என்னுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சி இல்லை வெரி ஃபர்ஸ்ட் டைம் வி ஆர் கோயிங் டு சைன் வித் மைக்ரோசாஃப்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் மைக்ரோசாஃப்டோட சைன் பண்ண போகின்ற நிகழ்ச்சி நமது ஹானரபுள் கலந்துக்க போகிறார் அந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம் அவர் தான் வேற ஒன்றும் கிடையாது அங்கேயும் இது போன்ற மாணவர்கள் எங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த நிகழ்ச்சி அதுக்கு நான் நம்முடைய இந்த நிகழ்ச்சி வருவதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற நம்முடைய சகோதரர் செல்வம் அவர்களுக்கு நன்றி ராம் சார் ரொம்ப அழகாக ரொம்ப மோர் டீம் எவ்வளவு முக்கியம் என்பதை ரொம்ப அழகாக ஒரு நடந்த ஒரு நிகழ்வின் மூலமாக நம்முடைய மாணவ சொல்லிக் சொல்லி அப்படி அவருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிஞ்சுக்கேன் நான் அதே மாதிரி இங்கே நம்முடைய ராம்குமார் சார் பேசும்போது சொன்னார்கள் ஸ்டூடெண்ட்ஸோடைய ஒபிசிட்டி ஜாஸ்தியாக இருக்கின்றது இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த ஆர்டிக்கல் நீங்கள் சொன்னீங்க இரண்டு நாட்களுக்கு முன்பு தான் நாங்களும் என்னுடைய ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நலம் நாடி அப்படிங்கிற ஒரு ஆப்பை நாங்கள் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் அந்த லான்ச் அது எதுக்காக அந்த ஆப்பில் வந்து இது இருபத்தி ஒரு வகையான ஹெல்த் இஷ்யூஸ் மென்டல் இஷ்யூஸ் ரிலேட்டடாக ஒரு மாணவர்களை நாங்கள் ஸ்டடி பண்ணுறோம் நாங்கள் இதை ஒரு டீச்சர் தன்னுடைய வகுப்பில் இருந்து ஒரு மாணவனுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பல்வேறு சேலஞ்சஸ் பல்வேறு இஷ்யூஸ் அவனுடைய பிஹேவியர் சேஞ்சஸ் இருக்கு அவன் வந்து ரிசர்வ் டைப்பாக இருக்கிறான் அவனுக்கான ஃபிசிக்கலி சம் இஷ்யூஸ் இருக்குன்னா இதை ஸ்டடி பண்ணிட்டு எங்களுடைய ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ்ட்டு அந்த ஆப்பை கொடுக்கும்போது அதன் மூலமாக அதை தெரிந்து கொண்டு அதை நாங்கள் எப்படி சரி செய்ய வேண்டும் ஸோ வி ஆல்ரெடி ஸ்டார்ட் அட் த்ரோக்ராம் பட் என்னையோடு நீங்கள் இதை சொன்னனால இங்கே எல்லாத்துக்கும் இந்த அரங்கத்தில் சொல்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது டெஃபினட்டாக நீங்கள் சொல்லுகின்ற அந்த ஐடியாஸ் லோன்றையும் நாங்கள் குறிப்பிடுத்துக் கொள்வோம் ரொம்ப ஷார்ட்டாக பேசியிருக்கார் நம்முடைய வெரி ரெஸ்பெக்ட்ஃபுல் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ராதாகிருஷ்ணன் சார் குறிப்பாக நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸில் ஒன் ஆஃப் த ரோல் மாடலாக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் சார் அவர் அவருக்கும் என்னுடைய நன்றிகள் இது எல்லாரும் பேசும்போது உமாசங்கர் சார் பேசும்பொழுது செல்வம் சார் மட்டும் எங்கா தெரியல நாங்கள் எல்லாருமே எங்கா தருவோம் பிகாஸ் வி ஆர் வித் ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுடைய பிள்ளைங்களோட நாங்கள் இருக்கும்போது அருண்ராங் சார் சொல்ற மாதிரி உங்களோட அதிகம் நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணும்பொழுது நாங்கள் குழந்தையாகவே மாறிடுறோம் உதாரணத்திற்கு லாஸ்ட் வீக் வந்து கடலூரில் ஒட்டுமொத்தமாக ஸ்டேட் லெவல் ஒரு சயின்ஸ் எக்ஸ் எக்ஸ்போ நடத்தணும் ஒன்லி ஃபார் த ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நாங்கள் பண்ணணும் நாங்கள் அதில் நான் எங்கள் கிட்ட சீனியர் மினிஸ்டர்ஸ்னாலும் அதை கலந்து கொள்ளும்போது அந்த இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் அந்த குழந்தைங்கள் வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்ப்ளைன் பண்ணால் நாங்களும் குழந்தைகளாகவே அந்த குழந்தைகளோட நண்பர்களாக மாறி அதை நாங்கள் கேட்டது என்பது இதுதான் நாங்கள் இளமையாக இருப்பதற்கு ஒரு ஒரு காரணமாக கூட இருக்கலாம் என்று தான் எனக்கு தோன்றுகின்றது அண்ட் வெரி ஃபர்ஸ்ட் டைம் இங்கே மோஸ்ட்லி பீப்புள் டூ நாட் டிசைட் தேர் ஃபியூச்சர் தே டிசைட் தேர் ஹேபிட் தட் ஹேபிட் டிசைட் தேர் ஃபியூச்சர் இன்றைக்கு அந்த மாதிரியான ஒரு ஹேபிட் திங்கிங் இன்னோவேட்டிவ் த்ரூ சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு சீட் பண்ணியிருக்கிறீங்க நம்முடைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு என்னுடைய நன்றிகள் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் டூ இயர்ஸ் பிஃபோர் என்னுடைய தொகுதி திருவண்ணுவர் தொகுதியில் தான் வானவில் மன்றம் அப்படின்னு ஒரு மன்றத்தை ஆரம்பித்து வைத்தார்கள் இந்த வானவில் மன்றம் என்பது எதற்கென்று சொன்னால் சயின்ஸ் ரிலேட்டடாக நம்ம படிக்கக்கூடிய அது வந்து ஃபிசிக்ஸில் நீங்கள் படிக்கக்கூடியதாக தான் சரி நீங்கள் மேத்தமிக்ஸ் இருக்கின்ற தீரமாக பார்க்கும்போது இதை நம்முடைய வாழ்க்கையில எங்க பயன்பாட்டுக்கு அது இருக்கின்றது நமக்கே தெரியாம ஒரு சயின்ஸ் இருக்கும் நம்மளுடைய இந்த வானவில் மன்ற மூலமாக ஆல்மோஸ்ட் செவன் ஹண்ட்ரட் அண்ட் டென் எஜுகேட்டட் தமிழ்நாடு மூலம் வந்து அவங்களுக்கு ஒரு சயின்ஸ் கிட் கொடுத்து அந்த கிட் மூலமாக ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் சென்று அந்த மாணவர்களிடம் இருக்கின்ற ஆப்ஜெக்ட்ஸ் மூலமாக நீங்க படிக்கிறீங்க இந்த லா நீங்க தீரம் இது எங்க தரும அப்ளை ஆகுது இது எப்படி அப்ளை ஆகுது தெரியுமா என்கின்ற ஒரு ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங் ரிலேட்டடாக அதை நாங்கள் இன்றைக்கி எக்ஸ்ப்ளனேஷன் அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன் சும்மா போய் போயிழந்தது வந்து பிரோஜனம் இல்லை எதற்காக இதை நாம் படிக்கின்றோம் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு அதையும் இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு செல்ல அது குறிப்பாக என்னுடைய திருவரம்பூர் தொகுதியில் ஆதிதிராவிட நலப்பள்ளியில் ஆரம்பித்து வைத்தார் என்பது எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக அதை நான் கருதுகின்றேன் அண்ட் நம்முடைய ஷேக் உத்மான் சார் நம்முடைய சகோதரர் செல்லும் அவன் சொன்னால் லாஸ்ட் டைம் நான் ரெக்வஸ்ட் வச்சிருந்தேன் இதெல்லாம் நீங்கள் நம்மளுடைய பிரைவேட் ஸ்கூல்ஸ் மட்டும் இல்லாமல் எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்துக்கின்ற மாணவர்களையும் கொஞ்சம் நீங்கள் இன்க்ளூட் பண்ணுங்கள் இன்களூசிவ் அந்த ஹோலிஸ்டிக் தானங்க நம்முடைய தமிழ்நாட்டுக்கான தேவையான எஜுகேஷனாக இருக்குன்னு சொன்னேன் அதையும் உள்வாங்கிக் கொண்டு திங்ஸ் ஏறும் இல்லை சென்னை மட்டும் இல்லாமல் இன்றைக்கு அவங்க சொல்லும்போது சேலம் திருச்சி மதுரை என்று சொல்லும்பொழுது உள்ளபடியே நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக தனிப்பட்ட முறையிலும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அறிவியல் சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் நம்முடைய என்ன சொல்றது அரசியல் சட்டம் பிரிவு என்ன சொல்கிறது நாட்டு மக்களை அறிவியல் மனப்பான்மை உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம் அதை அதைதான் நீங்க அதை தான் நீங்க தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கின்றது தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு நம்ம நம்பிக்கை இருக்கும் அந்த நம்பிக்கையில் நாங்கள் குறிப்பிடலாம் ஆனால் எந்த நம்பிக்கையாகவும் அதை பகுத்தறிந்து பாருங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்றோம் அவ்வளவுதான் அது சயின்ஸ் மூலமாக நீங்கள் கொண்டு வரும்போது உள்ளபடியே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கின்றது ஏன்னா இன்னைக்கு நாங்கள் கடலூரில் நடந்த உள்ள பெரிய எக்ஸிபிஷன் நானூற்றி ஐம்பத்தி ஆறு மாணவர்கள் கலந்து கொண்டார்கள் நாட் ஒன்லி ஃபார் த ஸ்டூடெண்ட்ஸ் ஈவன் ஃபார் த டீச்சர்ஸ் அவங்க இன்னோவேட்டிவாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க கூட அதையும் நாங்கள் சேர்த்து இன்றைக்கு அதை பாராட்டி கொண்டிருக்கிறோம் அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் தென்னிந்தியாவுடைய அறிவியல் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போ வந்து விஜயவாடாவில் நடக்க போகுது அதுக்கு நாங்கள் அந்த பிள்ளைகளையும் ஆசிரியர் மக்களையும் நாங்கள் அனுப்பி வைக்க இருக்கின்றோம் ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான ஒரு செயல்பாட்டிலும் ஒரு அறிவியல் சார்ந்து ஒரு கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதாகவும் இதெல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அதே வேளையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய டீச்சர்ஸ்க்கும் சரி மீடியா பார்ட்னர்ஸ் எல்லாத்துக்கும் நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கும் நான் சொல்கிற கோரிக்கை என்பது ஒன்றே இந்த குழந்தைங்களுக்கு இந்த பேட்டன்ட் ரைட்ஸ் எப்படி அதை கண்டு அது எப்படி அதை நம்ம எடுத்துக்கிறது எப்படி நம்ம வந்து பயன்படுத்துவது அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் இருக்கின்றார்கள் சைனாக்காரன் ஒவ்வொரு வருஷமும் பல்லாயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகள் சின்னதாக கண்டுபிடிச்சா கூட பேட்டன்ட் ரைட்ஸ் வாங்கி நம்ம வச்சுக்கிறாங்க இப்போ நமக்கு அது தெரியல நம்ம ரொம்ப அழகாக நம்ம நம்ம வந்து என்னென்னு கண்டுபிடிக்கலாம் மக்களுடைய நல்லதுக்காக கண்டுபிடி நம்மளுடைய சுயநலமாக நமக்கான நல்லதுக்காக கண்டுபிடிக்கலாம் மக்களுடைய பயன்பாட்டிற்காக நாட்டின் பயன்பாட்டிற்காக சமூகத்தினுடைய அந்த மேம்பாட்டிற்காக நம்முடைய கண்டுபிடிப்புகள் ஒவ்வொன்றுக்கும் இந்த பேட்டன்ட் ரைட்ஸ் நம்ம எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதையும் நம்முடைய டீச்சர்ஸ் நம்முடைய இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரிய ஆளுமைகள் நீங்களும் அது போன்ற அவங்களுக்கான அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியது நம்முடைய மிகப்பெரிய ஒரு கட்டாயமாக இருக்கின்றது விதத்தில் அந்த ஏன்னா ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது ஒரு பேட்டன்ட் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது ஸோ குழந்தைகள் நீங்கள் நான் கண்டுபிடிச்சுனே என்னோடய கண்டுபிடிப்பு தானே இன்னைக்கு நீங்கள் சொன்னாங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் இந்த வெளிநாட்டுலேருந்து அவங்க எடுத்துக்கிட்டு அவன் புதிய கண்டுபிடிப்பா இங்கே நமக்கு அமைச்சு வைப்பான் ஏதோ ஒரு கிராமத்தில் நம்மளுடைய குழந்தைகள் கண்டுபிடித்து வைத்திருப்பாங்க இதை நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ தாங்க இது வருது நம்ம சில இடத்துல நம்ம பேசுறது நம்ம கேட்டு போனாமல் அதுக்கு இது பிகாஸ் நமக்கு அந்த பேட்டன்ட் எப்படி வாங்குறதுன்னு நமக்கு தெரியல ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து முழுமையாக தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு நம்மளுடைய இங்கே வருகை தந்துருக்க டீச்சர்ஸ் குறிப்பாக இதை முழுமையாக இதில் தேர்ந்துனா பல அருண்ராம் சார் சொன்ன மாதிரி பல பேர் கலந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னா அதுலேன்னு ஒரு சிலர் நாங்கள் எடுத்துருக்கும்போது என்ன அந்த எவால்யூஷன் டீமு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு பாவம் அவங்க ஜஸ்ட் லைக் தட் அவங்களால் வந்து இதுதான் நல்லா இருக்குது இது நல்லா சொல்லிட முடியாது ஏன்னா அவங்க வந்து அவங்க செலக்ட் பண்ணும்போது கூட ஒன்றை செலக்ட் பண்ணாமல் இருக்கும் பொழுது அந்த அந்த குழந்தையையும் மோட்டிவேட் பண்ணி தான் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணுமே தவிர அது மிகப்பெரிய சேலஞ்ச் அவங்களுக்கு தான் இருக்கின்றது ஆக்சுவலாக உள்ளபடி அவங்க ஹேட்ஸ் ஆஃப்டு தேம் அண்ட் இப்போ பொறுத்த எவால்வேஷன் கைட்ஸை வரைக்கும் ஸோ இங்கே வரைய தெரிஞ்சிருக்கீங்க நம்முடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அண்டு டீச்சர்ஸ் உங்களுடைய கண்டுபிடிப்பு என்பது உங்களுடைய தனிப்பட்ட கண்டுபிடிப்பு உங்களுக்கான உங்கள் பள்ளிக்கூடத்திற்கான பெருமை என்று நினைக்காதீர்கள் இது ஒட்டுமொத்தமாக நம்முடைய ஸ்டேட்டோட பெருமை ஒட்டுமொத்தமாக நம்ம இந்தியாவோட பெருமையாகத்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் கருத வேண்டும் ஆக அந்த விதத்தில் இங்கே பல்வேறு போட்டிகள் இங்கே வென்று இங்கே என்னிடம் இந்த அவார்ட்லாம் வாங்கியிருக்கின்ற உங்களுக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்த கைடாக இருந்த நம்முடைய டீச்சர்ஸ் உங்கள் ஒவ்வொருவருக்கும் குறிப்பாக இது போன்ற ஒரு நல்ல நிகழ்வுகளை நம்முடைய நாட்டு மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் நீங்களும் முழுமையாக நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் ஏன்னா நாலேஜ் பார்ட்னர்ஸ்ங்கிறது எங்களுடைய கைட்ஸ் மட்டும் இல்லை நீங்களும் தான் ஏன்னா இந்த மாதிரியான ஒரு இன்னோவேட்டிவாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா பண்ணுறாங்க ஒரு அரசாங்கம் செய்கின்றது இது நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் சார்ந்து என்று வரும் பொழுது அதையும் நீங்கள் நாட்டு மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்ற என்னுடைய கோரிக்கையோடு ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை சார்ந்திருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த ரெண்டு உரையை நியதீசுகளேன் நன்றி வணக்கம்